அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். நீங்கள் பார்க்குறது ரொம்ப தூரத்தில் பறவைகள் பறந்து போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த பறவைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா நம்ம பழந்தின்னி வௌவால்னு சொல்கிறது. இந்த பழந்தின்னி வௌவால்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் பகுதியில் நம்ம வீட்டு பக்கம் இருக்குது. தினமும் பார்த்திங்கன்னா இது இந்த டைமுக்கு கிளம்பி போகுங்க. அதுவும் கொஞ்சம்லாம் கிடையாது. இது இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் வௌவால் இந்த மாதிரி ட்ராவல் ஆகி போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். சாயந்தரம் ஆச்சுன்னா போயிட்டு இரவு முழுவதும் ஏதாவது உணவு தேடிட்டு திரும்பி பார்த்திங்கன்னா வந்துடுது காலையில். அதாவது காலையில் எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரியல. நானும் கிட்டத்தட்ட நாலு மணிலேருந்தெல்லாம் கூட எந்திரிச்சு பார்த்துருக்கேன். அந்த வௌவால்கள் ஒரு வேளை இருட்டில் நமக்கு தெரியலையோ, இதோட உருவம் கருப்பாக இருக்கிறதுனால அப்படின்னு. ஆனால் விடிய காலம் அஞ்சு மணிக்கு மேலே வந்து வர்றதில்லை, அதுக்கு முன்னாடியே வந்துடுது. நம்ம வீட்டு பக்கம் கூட வரும். ஏன்னா நம்ம வீட்டில் கொய்யாப்பழம் பழுத்துருச்சு, அந்த சீசன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே நம்ம மரத்தில் ஒரு கொய்யாப்பழம் இருக்காது, எல்லாத்தையும் சாப்பிட்ரும். அடிச்சுக்கிட்டே இருக்கும். எங்கிட்டாவது ஒரு பக்கம் வந்து அது பாட்டில் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு இது. இதை நம்ம பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நான் அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்டேன். தினமும் உழைக்குது, நாளைக்குன்னு சேர்த்து வைக்கலை. ஆனால் நாம் பாருங்கள், நாளைக்கு வேணும், எனக்கு வேணும், என் சந்ததிக்கு வேணும், அடுத்த சந்ததிக்கு வேணும் அப்படின்னு சந்ததிக்கே பொருள் தேடி வச்சுட்டு போயிட்டுருக்கோம். அதாவது நம்ம சந்ததிக்கு நாம் உழைக்கிற பண்பையும் உழைப்பையும் கற்றுக் கொடுக்க மறந்து போய் நாம் வந்து திரிஞ்சிட்ருக்கோம். எப்படி வாழ்ந்துகிட்ருக்கோம் பாருங்கள். ஆனால் இந்த பறவைகள் பாருங்கள், தன்னுடைய வாழ்நாளில் எதையுமே சேர்த்து வைக்காமல், தனக்குன்னு ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு சின்னதாக குச்சிகளை வச்சு ஒரு கூடை கட்டிக்கிட்டு எவ்வளோ ஒரு இயற்கையோட இயற்கையாக இணைஞ்சிருக்கு. நாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக ஏதோ கண்ட கண்ட ரசாயனத்தெல்லாம் கண்டுபிடிச்சி, அதையும் கண்டுபிடிக்கிறவனுங்களுக்கு பேர் விஞ்ஞானி. அந்த விஞ்ஞானிகளை நாம் என்னவோ பெருசாக பார்க்குறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பறவைகளோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா உணவுன்றது மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. நாம் பாருங்கள் என்னென்ன வச்சுருக்கோன்னு பாருங்கள். எவ்வளோ விஷயத்தை வந்து நம்ம அதை பிடிச்சி தொங்கிட்டு இன்னும் தெரிகிறோம். இந்த கண்ட கண்ட ரசாயனத்தெல்லாம் சாப்பிட்டு நம்மளை நாமளே கெடுத்துக்கிட்டு, நிலத்துல போட்டு மண்ணை கெடுத்து, இந்த இயற்கையை கெடுத்து எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். மாறலாம் நண்பர்களே, நாமளும் மாறலைன்னா இந்த பறவைகளை விட நாம் அறிவு கம்மியாயிடுவோம். நாம் தானே ஆறு அறிவுன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த பறவைகளுக்கு பார்த்திங்கனாக்கும் ரெண்டு அறிவோ மூணு அறிவோ சொல்கிறீங்க. என்னன்னு கூட எனக்கு சரியாக சொல்ல தெரில இந்த டைமில். பாருங்கள், இந்த பறவைகள் நமக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி இருக்குது. நன்றி நண்பர்களே.